நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி பத்து நிமிடங்களுக்கு. கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி ஆறு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று முப்பது வரை மிருகசிரீசம், பின்பு திருவாதிரை. நாமயோகம் இன்று அதிகாலை ஐந்து நான்கு வரை சௌபாகியம், பின்பு சோபனம். கரணம் இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி ஆறு வரை தைத்துலம், பின்பு மாலை மூன்று ஒன்று வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு ஒன்பது வரை மரணயோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை பதினொன்று முப்பது வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய பண்டிகைகள்: மதுரை ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ராமாவதாரம் காட்சி, இரவு ஹனுமார் வாகனத்தில் பவனி. பரமக்குடி ஸ்ரீ அன்ன முத்தாலம்மன் விழா தொடக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் சந்திர பிரபையிலும் ஸ்ரீ ரங்கமன்னார் சிம்ம வாகனத்திலும் திருவீதி உலா. இன்று மகாலட்சுமியை வழிபட மங்களங்கள் மேம்படும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சுபமுகூர்த்த தினம். இன்றைய நாளின் சிறப்புகள்: பசுமாடுகளை வாங்குவதற்கு நல்ல நாள், சாலை அமைப்பதற்கு சிறந்த நாள், ஆபரணம் வாங்குவதற்கு உகந்த நாள், சுபகாரிய பணிகளை மேற்கொள்ள ஏற்ற நாள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் தன் வசப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கி திளைப்பவர்கள். கலைகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களை கவரும் இயல்புடையவர்கள். வாகனங்கள் உடையவர்கள். உயர்ந்த காரியங்களை செய்பவராய் இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய பேச்சு திறமையினால் மற்றவர்களை தன்வயப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். இவர்கள் சொல்வதை கேட்காதவர்களை இவர்கள் புறக்கணித்து விடுவார்கள். எந்த வேலையும் சிரமம் இல்லாமல் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்வார்கள். இவர்கள் அழகாக பேசுவார்கள். முகஸ்துதிக்கு மயங்குவார்கள். செயல்திறன் மிக்கவர்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். குயிலை கனவில் கண்டால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தகவல் தொடர்பு துறையில் ஆதாயம் உண்டாகும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். நீண்ட நாள் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சியில் இருந்து வந்த தடைகள் விலகும். சிந்தனையில் தெளிவு பிறக்கும். தகவல் தொடர்பு துறையில் ஆதாயம் அடைவீர்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் நெருக்கம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். செயல்களில் இருந்த தாமதங்கள் விலகும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் மேன்மையான சூழ்நிலை உண்டாகும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடனிருப்பவர்களை அனுசரித்து சென்றால் ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். மிருகசிரச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களின் ஆதாயகரமான முயற்சிகள் நிறைவேறும். அரசு வழியில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். மனதில் புதிய சிந்தனைகள் மேலோங்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். உத்தியோக பணியில் அலட்சியமின்றி செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்களால் அசதி உண்டாகும். புதுமையான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் மறைமுக பிரச்சனைகள் நீங்கும். ஒப்பனை தொடர்பான பணிகளில் லாபம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வெளியூர் தொடர்பான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள்.
இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். துணிவுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சோம்பல் நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் இழுபறிகள் மறையும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார நுட்பங்களை கண்டறிவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் நெருக்கமானவர்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். உறவுகள் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். செய்யும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபார நிமித்தமான வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களின் வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். மனதளவில் இருந்த அந்த சோர்வு நீங்கும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். சுபகாரிய செலவுகள் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் புகழ் மேம்படும். வர்த்தக பணியில் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சோம்பு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய முயற்சிகள் இழுபறியாக முடியும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். எதிலும் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அரசு சார்ந்த காரியங்கள் பொறுமையுடன் செயல்படவும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். சிறு வார்த்தைகள் கூட மனக்கசப்பை ஏற்படுத்தக்கூடும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த இழுபறிகள் மறையும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களிடம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வேலையில் நல்ல மாற்றம் உண்டாகும். உடல் நலனின் மேன்மையான சூழல் அமையும். விரும்பிய காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் மேன்மையான வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். பண விஷயத்தில் கவனம் வேண்டும்.
மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் பூர்வீக சொத்துக்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். பிள்ளைகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உடன் பிறந்தவர்கள் அனுகூலமாக செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். பெற்றோர்களின் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கருத்து வேறுபாடுகள் மறையும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். தாய் வழி உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் ஓய்வு உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் கருத்து வேறுபாடுகள் மறையும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பயணங்களால் லாபங்கள் மேம்படும். புதுமையான செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். மேல்நிலை கல்வி தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உடற்தோற்றப் பொலிவில் மாற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். நட்பு வட்டம் விரிவடையும். வெளியூர் பயணங்கள் மூலம் மேன்மையான சூழல் அமையும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.